சந்தியாராகம் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜானகி பூ கொண்டு வந்து கொடுத்துட்டு மாயா என்னதான் சொல்றான்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்காங்க.
மாயா
இங்கே என்ன நடக்குது, என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க ஜானகி. பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை பெரியமா அப்படிங்கிறாங்க மாயா. பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை, கல்யாணம் நடக்க போகுது இல்லையா, அதனால ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு ட்ரீட் கேட்டிருக்காங்க, சீனு அப்படி வந்தான்னு சொல்கிறாங்க மாயா.
அதனால தான்
ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் அவனுக்கு ட்ரீட் கேட்குற அளவுக்கு அவனுக்கெல்லாம் இந்த ஊரில் யார் ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்கன்னு கேட்குறாங்க ஜானகி.
அவனுக்கு
இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லையான்னு கேட்குறாங்க. எதுக்கு பெருமா இப்படியெல்லாம் கேட்குறீங்கன்னு கேட்குறாங்க மாயா. இல்லை, ஒரு கல்யாணம் நடக்க போகுதுன்னா பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அப்படி ஒரு சந்தோஷத்தை எந்த ஒரு சந்தோஷத்தையுமே நான் சீனு கிட்ட பார்க்கவே இல்லையே.
அதனால தான்
நான் கேட்குறேன், சீனுவுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இருக்கா இல்லையாங்கிறாங்க ஜானகி.
பெருமா
இது அவங்க மாமா பார்த்த வச்ச பொண்ணு, அப்பா சந்தோஷமா இருக்காங்க, அம்மா சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சீனு சந்தோஷமா இருக்கானேன்னு கேட்குறாங்க ஜானகி.
பெருமா
ஆமா சந்தோஷமா தான் இருக்காங்கிறாங்க மாயா. ஒருவேளை அவனுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையா மாயா சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க ஜானகி.
பெருமா
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, விருப்பம் இல்லாமல் இருக்கு, இதுல என்ன இருக்குங்கிறாங்க மாயா. இல்ல ஒருவேளை அவனுக்கு வேற ஏதாவது பொண்ணு பிடிச்சிருக்கோ என்னவோங்கிறாங்க ஜானகி.
அதெல்லாம்
ஒண்ணுமே இல்லையே பெரியமாங்கிறாங்க. உனக்கு நல்லா தெரியுமா மாயா, வேற எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு ஜானகி தெளிவாக கேட்டுக்கிறாங்க.
அதெல்லாம்
எதுவும் இருக்காது பெரியமா, நீங்க தைரியமா இருங்கங்கிறாங்க.
எனக்கு
அவனை நினைச்சா தான் ரொம்ப கவலையா இருக்குங்கிறாங்க ஜானகி.
பெருமா
நீங்க கவலைப்படாதீங்க, சீனு கண்டிப்பா சாரு கழுத்துல தான் தாலி கட்டுவாங்கிறாங்க. அவன் குடிச்சிட்டு வந்ததுக்கும் இந்த கல்யாணத்துக்கும் எந்த சம்மந்தம் இருக்கான்னு கேட்கறாங்க. எந்த சம்மந்தம் இல்லைங்கிறாங்க மாயா.
சரி
மாயா நல்லது நடந்தா சரிதான்னு சொல்லிட்டு ஜானகி அங்கிருந்து போறாங்க.
மாயா
என்ன மாயா இது, இப்படி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டியேன்னு கேட்கறாங்க. தனம், நான் என்ன வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டேன் எனக்கு தெரியல. இப்போ என்ன சொல்ல சொல்ல போறேன், இத்தனை நாள் அவங்க எதிர்பார்த்த ஒத்த வார்த்தையில எல்லாம் கெட்டு போறக்கா என்னை சொல்ல சொல்றேன்னு கேட்குறாங்க மாயா. இல்ல அவங்களா வந்து கேட்கும்போது நீ ஏன் உண்மையை சொல்லிட வேண்டியதானேன்னு கேட்குறாங்க தனா. தனா, நானே சொன்னாலும் அவங்களே கேட்டாலும் நான் சொல்ல போற வார்த்தைனால குடும்பத்துல நிறைய பிரச்சனை வரும். சொல்றதுனா பஞ்சாயத்துலேயே சொல்லியிருக்க மாட்டேன்னா அங்க சொல்லாததை இங்க எப்படி நான் சொல்லுவேன்னு நீ எதிர்பார்க்கிறதானா?
அப்ப
நீ என்னதான் பண்றதா முடிவு பண்ணியிருக்க மாயான்னு கேட்குறாங்க. இல்லை, அது முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இனிமே அது ஒட்டு போடுறதா இல்லை, அதெல்லாம் நான் எப்போவே மென்று முழுங்கிட்டேங்கிறாங்க. ஆமாம் நீ மென்று முழுங்கிட்டே, ஆனால் சீனு மாமா மறக்க முடியாமல் தவிக்கிறாரு. நல்லா இருந்த மனுஷன் இப்போ குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு தெரியுமாங்கிறாங்க தனம். அது போக போக சரி பண்ணிடலாம், அது நம்ம கையில் எதுவும் கிடையாதுங்கிறாங்க மாயா. என்ன மாயா பேசிட்டு இருக்கிற, இருக்கிறத இல்லாததுன்னு சொல்ற அளவுக்கு அதெல்லாம் உன்னோட ஒரிஜினல் குணமே கிடையாது, ஏன் இப்படி பேசுறேன்னு கேட்குறாங்க தனா. உன் மனசுல பட்டதெல்லாம் பட்டு பட்டுன்னு சொல்ற ஆளாச்சு நீ, இதெல்லாம் எதையுமே உன் மனசுல மறைக்கிற ஆள் கிடையாது. இதையெல்லாம் நீ யார்கிட்ட கத்துக்கிட்டே, எப்ப கத்துக்கிட்டே, எங்க கத்துக்கிட்டேன்னு கேட்குறாங்க. எல்லாமே பெருமா கிட்ட தான் கத்துக்கிட்டேன்.
எல்லாமே
எதுக்கும் பொறுமையா இருந்தா எல்லாமே ஜெயிக்கலாங்கிறத நான் பெருமா கிட்ட கத்துக்கிட்டேன். எக்ஸாம்பிளுக்கு பெருமா தான். தான் விருப்பப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலினாலும் கிடைச்ச வாழ்க்கையை விருப்பப்பட்டு ஏத்துக்கிறது தான் வாழ்க்கைன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க தான் பெருமா. என்ன மாயா நீ உன்னை மறக்க முடியாம தவிக்கிறாரு ஒருத்தர், நீ மறந்துட்ட மாதிரி நடிக்கிற. உனக்கு உள்ள இருக்கிற வலி என்னங்கிறது எனக்கும் தெரியும். காதலிக்கும் போது ஒருத்தரை மிஸ் பண்றோம் அப்படின்னா அதனோட வலி என்னங்கிறத நானும் அனுபவிச்சிருக்கேன்னு சொல்றாங்க தனம். எல்லா விஷயத்துலயும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை தனம்.
அது எல்லாம்
எல்லாத்தோட குணத்துக்கு தகுந்த மாதிரி அது வெவ்வேறு வழியில மாறும். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எந்த வழியும் கிடையாது. இந்த கல்யாணம் நடக்காம போனா தான் எனக்கு வலிக்கும்.
அதனால
இந்த பேச்சை இதோட விட்டு உனக்கு வேற வேலை இருந்தா போய் பாருன்னு சொல்லிட்டு மாயா அங்கிருந்து போறாங்க. ஜானகி சமையல் வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அங்க பத்மா வராங்க. அண்ணி தனத்தை ஏதாவது திட்டினீங்களா, அவ என்ன வீட்டுக்கு பின்னாடி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்கிறாங்க. அப்படியா, நான் எதுவும் திட்டலையே, சரி இதை பார்த்துக்கோ நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஜானகி அங்க போறாங்க. ஆனா தனியா உட்காந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த ஜானகி ஓடி வந்ததும் என்ன தனம் என்னாச்சு, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கிறேன்னு கேட்கறாங்க.
தனம்
எதுக்கு தனியா உட்காந்து அழுதுட்டு இருக்கிற, ஏதாவது பிரச்சனையா, கார்த்திக் ஏதாவது சொன்னாரா, கல்யாணத்துல ஏதாவது பிரச்சனையா? நல்லா ஜானகி அடுக்கு மேல அடுக்கு கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க.
ஆமாம்மா கல்யாணத்துல தான் பிரச்சனைன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் ஜானகிக்கு தூக்கி வாரி போடுது. என்னதானா சொல்றேன்னு கேட்கறாங்க. எங்களுக்கு தெரியாம கல்யாணத்துல என்ன பிரச்சனைன்னு கேட்கறாங்க ஜானகி. அம்மா என்னோட கல்யாணத்துல இல்ல, சீனு மாமாவோட கல்யாணத்துல தான் பிரச்சனை. அவன் கல்யாணத்துல என்ன பிரச்சனை சொல்லுதானான்னு கேட்கறாங்க. நான் ஒன்னு சொல்லுவேன், நீ என்ன திட்டக்கூடாதுங்கிறாங்க. நான் எதுவும் திட்டமாட்டேன், உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்கறாங்க ஜானகி. தனம் அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்தியும் பத்தியும் பார்த்துட்டு யாரும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஜானகி கிட்ட சொல்றாங்க, சீனு மாமாவும் மாயாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறாங்க.
அம்மா
ஆனா அவங்க ரெண்டு பேருமே வெளியில சொல்லாம இதை மறைச்சு வச்சிருக்காங்கம்மா அப்படின்னு தனம் சொல்றாங்க. எனக்கும் தெரியும் தானாங்கிறாங்க ஜானகி.
அப்பா
சீனுவும் சாருவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா வாக்கு கொடுத்திருக்காரு. முதல்லயே ஒரு காதல்னால இந்த குடும்பமே செதஞ்சு போச்சு. அன்னையில இருந்து காதலுங்கிற வார்த்தை இந்த குடும்பத்துக்கு யாருக்குமே பிடிக்காதுங்கிறதுனால தான் மாயா அவளோட காதலை மனசுக்குள்ள போட்டு புதைச்சு வச்சிருக்கா. அவளுக்கும் சீனுவுக்கும் நடக்க வேண்டிய கல்யாணத்தையும் நிறுத்தி வச்சுட்டா. அவங்க அப்பா பஞ்சாயத்துல சொன்ன அத்தனையும் உண்மைதான். ஆனா அவங்க அப்பாவுக்கு தண்டனை கிடைக்கும்னு தெரிஞ்சிருந்தும் மாயா இந்த குடும்பத்துக்காக இல்லைன்னு சொல்லிட்டா.
அம்மா
இவ்வளவும் தெரிஞ்சிருந்து ஏமா இப்படி அமைதியா இருந்தீங்கன்னு கேக்குறாங்க தனா. ஆமா தானோ, எனக்கு இவ்வளவு நாளா சந்தேகத்துல தான் இருந்துச்சு. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அது உண்மைங்கிறது தெரிய வந்ததுங்கிறாங்க ஜானகி. அம்மா மாயா இந்த குடும்பத்துக்காக அவளோட வாழ்க்கையவே அழிக்க நினைச்சுக்கிட்டா. சீனு மாமாவும் இப்ப மாயாவை நினைச்சு குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த கல்யாணத்தை தடுக்கணும்னா நாம தான் ஏதாவது ஒரு முடிவு பண்ணணும். அப்பா கிட்டயோ சீனு கிட்டயோ மாயா கிட்டயோ இதை பத்தி நம்ம எதுவுமே பேச முடியாது. நீ மட்டும்தாம்மா அப்பா கிட்ட பக்குவமா பேச முடியுங்கிறாங்க. ஏ என்னடி சொல்ற? இங்க பாரு, உங்க அப்பா கிட்ட நான் எதிர்த்து எப்படி பேசியிருக்கேன்? நான் இதை எதிர்த்து இந்த வீட்டுல நான் பேசினா என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு தெரியாது.
அப்பா
அப்பா முடிவெடுத்ததுக்கு அப்புறமா நான் எப்படி இதை எதிர்த்து பேச முடியும்னு ஜானகி கேட்கறாங்க. ஏமா ஒருவேளை எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருந்தா அப்பா கிட்ட சொல்ல முடியாம போயிருந்தா நீ எனக்காக அப்பா கிட்ட பேசிருப்பில்ல?
என்னால உன் பொண்ணு
உனக்காக எனக்காக நீ பேசுவ. ஆனா உன்னை அம்மாவா நினைக்கிற மாயாவுக்காக நீ பேச மாட்டியா?
நீ
அம்மா மாயாவுக்காக அப்பா கிட்ட பேசி ஆகணும். மாயா இந்த குடும்பத்துக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்க பாரு. அவளுக்காக நாம ஏமா பேசக்கூடாது? அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கை நீ அமைச்சு கொடுமா.
இந்த
கல்யாணம் மட்டும் நடக்கலைன்னா சீனு மாமாவும் பாதிக்கப்படுவாங்க, மாயாவும் பாதிக்கப்படுவா. நீ தாமா அவங்க ரெண்டு பேர்த்துக்காக பேசியே ஆகணும். ப்ளீஸ்மா பேசுமா அப்படின்னு அழுன்னு அழுது எப்படியோ சம்மதிக்க வைக்கிறாங்க தானா.
குடும்பத்துல
குடும்பத்துல எல்லாருமே பூஜை ரூமுக்கு முன்னாடி சாமி கும்பிடலான்னு வந்து நிக்கிறாங்க. அப்பதான் ஜானகி தீபம் ஏத்தலான்னு தீக்குச்சி எடுத்து உர உரன்னு உரைக்கிறாங்க. அதை பாட்டி கவனிச்சிடுறாங்க. ஜானகி நீ என்ன தீக்குச்சியை தலைகீழா வச்சு உரைச்சிட்டு இருக்கிறியா, அது எப்படிமா எரியும்? தலைகீழா பிடிச்சிருக்க, சரியா பிடிங்கிறாங்க ஜானகி. அதுக்கப்புறம் பார்த்துட்டு அச்சோ திருப்பி பிடிச்சிட்டுமே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் உரசி தீபம் ஏத்துறாங்க. எல்லாருமே சாமியை கும்பிட்டு தான் போயிடுறாங்க. இந்த பக்கமா ஜானகி மட்டும் கண்ணை மூடி கையெல்லாம் நடுக்கத்தோடு நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துடுறாங்க ரகுராம். ஜானகி அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்படியே பதறி திரும்பி கண்ணை முழிச்சு பாக்குறாங்க. எங்கிட்ட ஏதாவது சொல்லணுமான்னு கேட்குறாங்க. இல்லைங்க அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு தட்டு தடுமாறி நடுங்கிட்டு பேசுறாங்க.
அடுத்து
அது ரகுராம் சாப்பிடலான்னு போய் டைனிங் டேபிள்ல உட்காந்துருக்காங்க. ஜானகியும் ஓடி வந்து பரிமாறிட்டு பரிமாறும்போது ஜானகி ஏதோ யோசிச்சுட்டே இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
யோசிச்சுட்டே அப்படியே குழம்பை எடுத்து எடுத்து அள்ளி அள்ளி ஊற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்தா ரகுராம் ஜானகி அப்படின்னு ஒரு அதட்ட அதட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஜானகி நினைவுக்கு வராங்க. என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி பதட்டமா இருக்கேன்னு கேட்குறாங்க. ஐயோ அதெல்லாம் இல்லைங்க, ஐயோ கை மேலேயே குழம்பு ஊத்திட்டேனா, என்ன மன்னிச்சிடுங்க தெரியாம ஊத்திட்டேன் அப்படின்னு ஜானகி ஏதோ பதட்டத்தோட சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ரகுராம் பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அங்க ஜானகி காப்பி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது எது யோசிச்சுட்டே வந்து கை கொடுக்குறாங்க. ரகுராம் கையில வாங்கும்போது ஜானகி விட்டுறாங்க. அது தொப்புன்னு கீழே விழுந்துருது, காப்பியும் சிந்திடுது. இதை பார்த்த ரகுராமுக்கு சரியான கோவம் வந்துடுது. ஐயோ என்னை மன்னிச்சிடுங்கன்னு கேட்குறாங்க ஜானகி. ஆனா ரகுராம் எதுவும் பேசாம அப்படியே அமைதியா எழுந்திரிச்சு கோவமா போயிடுறாங்க. ஜானகி வெளியில வந்து நடமாடிக்கிட்டே நடந்ததையெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. சீனுவோட எச்ச பிளேட்ல மாயா சாப்பிட்டதை நினைச்சு பாக்குறாங்க. சீனு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல தாலி கட்ட போனதை நினைச்சு பாக்குறாங்க. எல்லாம் தாண்டி தனா கேட்டதையெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. ஏமா இத்தனையும் தெரிஞ்சிருந்து ஏமா இவ்வளவு நாளா அமைதியா இருந்தாங்க?
ஒருவேளை எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருந்தாக்காக அப்பா கிட்ட நீ பேசிருப்பீல்லம்மா அப்படின்னு சொன்னதை நினைச்சு பார்த்த ஜானகி சரி எப்படி இருந்தாலும் சரி முடிவா அவர்கிட்ட பேசி ஆகணும்னு நினைக்கிறாங்க.
எனக்கா ரகுராம்
வெளியில கிளம்பி போகும்போது ஜானகி நடந்துகிட்டது எல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. தீக்குச்சியை தலைகளை உரைச்சதை நினைச்சு பாக்குறாங்க. சாப்பிடும்போது குழம்பு அள்ளி ஊத்துனதை நினைச்சு பாக்குறாங்க. காப்பி கொண்டு வந்து கொடுக்கும்போது தொப்புன்னு கீழே போட்டதை நினைச்சு பாக்குறாங்க. இந்த பக்கமா திரும்பி பாக்குறாங்க. மாயா தான் அங்க போயிட்டு இருக்காங்க. மாயா அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்ன பெரியப்பான்னு ஓடி வராங்க மாயா.
நீ
ஏதாவது வேலையா இருக்கியா மாயான்னு கேக்குறாங்க. பெரியப்பா எனக்கு என்ன வேலை இருக்க போதுங்கிறாங்க. சரி என் கூட வா, கொஞ்சம் வெளியில போயிட்டு வரலாங்கிறாங்க. இதோ இப்போ வரேன் பெரியப்பான்னு சொல்லிட்டு மாயா உடனே ஓடி செருப்பு தொட்டுட்டு ஓடி வராங்க.
மாயா
ரகுராம் ரெண்டு பேரும் ஜீப்ல போயிட்டு இருக்கிறாங்க. என்னடா வான்னு கூப்பிட்டுட்டு எதுவுமே பேசாம அமைதியா வந்துட்டு இருக்கிறேனேன்னு நீ நினைக்கிறியா மாயாங்கிறாங்க. ஆமா பெரியப்பானுங்கிறாங்க மாயா.
மாயா
உன்கிட்ட எனக்கு ஒண்ணு தெரியணுங்கிறாங்க. என்ன பெரியப்பா கேளுங்கிறாங்க. இல்ல உன் மனசுல மறைக்காத என்கிட்ட சொல்லணுங்கிறாங்க. மறைக்காம தான் நான் பேசுவேன், அது சின்ன வயசுல இருந்தே பழகிட்டேன், அதனால நான் எதையும் மறைக்க மாட்டேங்கிறாங்க மாயா.
அது அப்படி
பேசுறதுனால எல்லா இடத்துலயும் அது சரியா இருக்குமா இருக்காதான்னு எனக்கு தெரியல பெரியப்பாங்கிறாங்க மாயா.
அது
அதே மாதிரி தான் உங்க பெரியமாவும் அப்படித்தான் மனசை திறந்து எதுவுமே பேச மாட்டா. அவளுக்கு எப்ப பார்த்தாலும் மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்துட்டே இருக்குது. சொல்லப்போனா உங்க அப்பாவுக்கும் அவளுக்கும் தான் கல்யாணம் நடந்திருக்கணும், ஆனா அது நடக்கல. அதுக்கு என்ன காரணம்னு உனக்கே தெரியுமில்ல. இதுதான் மாப்பிள்ளைன்னு சொன்னதுமே உங்க பெரியம்மா ஒரு வார்த்தை கூட பேசல. அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கூட எனக்கு தெரியாது. நான் தாலி கட்டினதும் கூட என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. எங்க வாழ்க்கையை தொடங்கும் போதும் அவ பேசவே இல்லை. நாங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேராக பேசிக்கலைனாலும் அவ என்ன நினைக்கிறான்னு எனக்கு தெரியும், நான் என்ன நினைக்கிறான்னு அவளுக்கு தெரியும். அமைதியாவே எங்களுக்குள்ள ஒரு பரஸ்பரம் இருந்துகிட்டே இருந்தது. எனக்கும் தெரியும் பெரியப்பா, நீங்க அப்படி கண்ணை அசைச்சு பார்த்தா இது போதும்னு அர்த்தம். நீங்க கையை தூக்குனா நான் பேச போறேன்னு அர்த்தம். உங்க பெருவிரல் தட்டுனா அதுக்கு ஒரு அர்த்தம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு பெரியப்பாங்கிறாங்க மாயா. ஓ நீயே எல்லாம் கவனிச்சிருப்ப போல இருக்குங்கிறாங்க ரகுராம். பெரியமா விரலால முந்தானியை சுருட்டுனா அதுக்கு ஒரு அர்த்தம். காலில் இருக்கிற மெட்டி சத்தம் வர மாதிரி நடந்தா அதுக்கு ஒரு அர்த்தம். தலை குனிஞ்சா அதுக்கு ஒரு அர்த்தம். உங்களுக்குள்ள இருக்கிற சீக்ரெட் விஷயங்கள் நிறைய கோடு மாதிரி இருக்கு. உங்களுக்குள்ள இருக்கிற ரகசியங்கள் எல்லாம் எனக்கும் தெரிய பெரியப்பாங்கிறாங்க மாயா. அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சுட்டா அப்பா அதுக்கு பேரு ரகசியம் கிடையாதுங்கிறாங்க ரகுராம். எதுவா இருந்தாலும் மனசுல இருக்கிறத தைரியமா பேசக்கூடிய பொண்ணு நீ. எனக்கு உன்னால ஒரு காரியமாகணும். நீ உங்க பெரியமா கிட்ட போய் அவ மனசுல இருக்கிறத என்கிட்ட பேச சொல்லுன்னு கேக்குறாங்க ரகுராம். இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் எனக்காக எங்களுக்காக பேச சொல்லி நான் தூது விட்டதே கிடையாது. இப்பதான் முத முறையா நான் உன்கிட்ட சொல்றேன், எனக்காக நீ உங்க பெரியமா கிட்ட பேசுன்னு கேக்குறாங்க ரகுராம். சரி பெரியப்பா, உங்களுக்காக நான் பெரியமா கிட்ட பேசுறேங்கிறாங்க மாயா. அதே மாதிரி தான் ஜானகியை பார்க்க மாயா வந்திருக்காங்க. பெரியமா நீங்க ஏதோ மனசுல யோசிச்சுட்டே இருக்கீங்களா, அது நீங்களாவும் பெரியப்பா கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்களா, அதனால என்னைய என்னன்னு கேட்டு சொல்ல சொன்னாங்க. அது என்ன பெரியமான்னு கேக்குறாங்க மாயா. எதுவா இருந்தாலும் பெரியப்பா கிட்ட பேசுங்க பெரியமாங்கிறாங்க மாயா. சீனுவுக்கும் உனக்கு இருக்கிற காதல் பத்தி தான் பேசணும், ஆனா இது எப்படி நான் பேசுவேன்னு தவிக்கிறாங்க ஜானகி.